ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தில் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பதில் திமுக தீவிரமாக உள்ளது. மயிலாடுதுறையில் அமைச்சர் சி வி மெய்யநாதன் வீடு வீடாக சென்று பொதுமக்களின் விருப்பத்தை கேட்டு உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் மொத்த வாக்காளர்களில் முப்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்காளர்களை திமுகவின் உறுப்பினராக சேர்க்கும் வகையில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கையை முன்னெடுப்பை மேற்கொண்டுள்ளார். அதன்படி மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் மாவட்ட பொறுப்பு அமைச்சரும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சருமான சி வி மெய்யநாதன் பல்லவராயன்பேட்டை கிராமத்தில் வீடு வீடாக சென்று பொதுமக்களின் விருப்பத்தை கேட்டு அவர்களை உறுப்பினர்களாக சேர்க்கும் பணியை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களின் செல்போன்களுக்கு அனுப்பப்படும் ஓ டி பி எண்ணை பெற்று புதிய உறுப்பினர்கள் திமுகவில் இணைக்கப்பட்டனர். அப்போது மாவட்ட திமுக செயலாளர் நிவேதா முருகன் எம் எல் ஏ, ஒன்றிய செயலாளர் ஞான இமயநாதன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதிய உறுப்பினர்கள் சேர்க்கும் பணியில் பூத் டிஜிட்டல் ஏஜென்ட்கள், பாகநிலை உறுப்பினர்கள் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.